துவரம்பு கட்டையும் துடை வாழும் படிவேலும் பொன்மார்கரை கண்டா துடி துடிக்கு மீசையும் ஆய் காத்தலாயா உனக்கு துப்பட்டி வெல்ல வாட்டும் எப்ப உனக்கு குத்திய கிழிஞ்சிடும் கூறுள்ள பாலாவோ எப்பா உனக்கு கொலை செய்ய கட்டாரியும் கூறு கூறாக்கிடும் பட்டாவின் ஏழையும் நீ குதிரையும் கடிவாளம் கைப்பிடித்து இவர் யாரு?
வைடு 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 வைடு. யாரு?
ஐயா காத்தவ காத்தவ ராயனாடா ராயனாடா காவலுக்கு காவலுக்கு வல்ல வந்தான்.
காவலுக்கு காவலுக்கு வல்ல வந்தா.
ஐயா காத்தவ ராயனாடா காவலுக்கு வல்ல வந்தான்.
காவலுக்கு வல்ல வந்தா.
ஐயோ மாறிப்பட்ட மாறிப்பட்ட பிள்ளையாடா பிள்ளையாடா ஐயா மகிமையுள்ள மகிமையுள்ள தெய்வமாடா
மாறி பெற்ற பிள்ளையாடா பிள்ளையாடா.
பிள்ளையாடா காத்தவராயா
மகிமையுள்ள மகிமையுள்ள தெய்வமாடா.
ஐயா அன்னை மகமாரியோட ஆசையுள்ள பிள்ளையாடா.
அன்னை மகமாரியுட அன்னை மகமாரியுட ஆசையுள்ள பிள்ளையடா.
இந்த காத்தவன் எதுக்காக பிறந்தாரு?
எதுக்காக?
நந்தவனம் காக்க, மதிவாரம் காக்க, பூங்கா வனம் காக்க, புட்பவனம் காக்க, காடு காக்க பிறந்தவர்.
ஆஹா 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 ஆஹா. ஆமா.
ஆண்டவன் வருகிறார் என்றார்.
ஆஹா.
எப்படியாப்பட்டவர்?
ஏய்.
ஐயா பாயுதாடா பாயுதாடா முத்து ஐயா
பாயுதாடா பாயுதாடா
ஒரு சீட்டாக்கிறா.
நடுநடுங்க.
ஐயா தாவுதாடா உன் தரணி எல்லாம் இதுல
ஏய். தாவுதாடா உக்குதிரையே தாவுதாடா உக்குதிரையே தரணி எல்லாம் நடுநடுங்க.
இறங்கிடா. ஐயா தாவுதாடா தாவுதாடா உன்
குதிரையே.
ஐயா தரணி எல்லாம் தரணி எல்லாம் நடுங்க.
தாவுதாடா தாவுதாடா உக்குதிரையே குதிரையே.
ஆண்டவனிய.
தரணியெல்லாம் தேவாலா.
சரி, ஆண்டுதோறும் காத்தவராய சுவாமி கழுமலை ஏறுறாங்க.
ஆமா.
எதுக்காக அந்த கழுமலை ஏறினாரு காத்தவராயன்?
எதுக்காக ஏறினாரு?
எதுக்குமா ஏறினாங்க?
மேல என்ன இருக்கு?
நீ என்ன எதுக்காக ஏறினாங்க?
பணக்காரருக்குன்னு யாருனாரு?
எதுக்காக?
ஏமா அந்த கழுமலை ஏறினாரு?
ஆமா.
என்னது
ஆரிய மேல ஆசை கொண்டு.
ஆரியமலை.
இந்த உலகத்துல பெரிய ஆசை என்ன தெரியுமா?
ஆஹா.
என்ன ஆசை?
மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை
ஆமா.
ஆஹா.
எல்லாமே அளவா இருக்கணும்.
ஆமா.
இல்லைன்னா என்ன ஆகும்?
என்ன?
சிக்கல்ல மாட்டிப்போம்.
இந்த மாதிரி அவதிதான் படணும்.
ஆமா.
ஆமா.
ஆரியமான பெண் மேல் ஆசை கொண்டு
ஆமா.
ஆமா.
அது வாழகண்ட மடிவிலே அந்த பெண்ணுடைய அழகை கண்டு வாங்கி
ஆஹா. ஏய்.
ஆமா.
சின்ன அவரும் ஓடி வந்த அம்மா கிட்ட சொல்லும் பொழுது,
ஆஹா. ஆமா.
சொல்லும் பொழுது மாரியம்மா கிட்ட.
யார்கிட்ட? என் ஆத்தா மகமாய் கிட்ட.
மகமாரி.
எம்மா,
அம்மா.
காமாட்சி அம்மா.
நான் ஆரியமாலன்னு சொல்லக்கூடிய
ஆஹா.
ஆமா.
பெண்ணை கண்டு வந்தேன்,
ஆமா.
ஆஹா.
அவளை மணமுடிக்க
ஆஹா.
ஆஹா.
எனக்கு வரங்கூடமான்னு கேட்டாரு.
ஆமா.
வரமுடம்மா.
ஆரியமாலன்னு சொன்ன உடனே இந்த அம்மா என்ன சொல்றா?
ஆஹா. என்ன?
அட வேண்டாமாடா என் மகனே, என் மகனே, அட நான் வளர்த்த கண்மாணி, கண்மாணியே.
ஆமா மாமா.
வேண்டாம் என் மகனே,
என் மகனே,
நான் வளர்த்த கண்மாணியே, கண்மாணியே.
என்னம்மா சொல்றேன்?
வேண்டாம் என் மகனே, வேண்டாம்.
வேணாமா?
அந்த பொண்ணு உனக்கு வேண்டாம்.
அந்த பொண்ணு உனக்கு வேணாம்.
நீ ஒரு தாயா நீனு
யா.
தாய் நான் தான்டா தாய்.
முதல்ல ஒரு பிள்ளை வந்து கல்யாணம் பண்ண போறேன்னு சொன்னா, ஏய்
ஆமா. ஆஹா.
ஓ.
பொண்ணு கருப்பா இருக்குமா, சிவப்பா இருக்குமா, நெட்டையா இருக்குமா, குட்டையா இருக்குமா,
ஆஹா.
ஆஹா.
கட்டையா இருக்குமா, ஒல்லியா இருக்குமா,
ஆஹா.
வசதியா இருக்குமா, எப்படி இருக்குமா?
வசதியா இருக்குமா, ஏழை விட்டு பொண்ணா
ஆஹா.
ஆமா.
எத்தனை பொண்ணு நகை போடுவாங்க,
ஆமா.
அதானே.
கார் வாங்கி தருவாங்களா,
ஆஹா.
ஆஹா.
அம்மா வசதியா போக வர்றதுக்கு பீரோ கட்டி எடுத்து வருவாங்களா,
ஆஹா.
ஆஹா.
எடுத்து வரலாம்.
மர பீரோவா இரும்பு பீரோவா,
ஆஹா.
ஆஹா.
இதை கேப்பியா?
ஆஹா.
கேப்பியா?
உலகார பாவி, முதல்ல வேணான்னு சொல்றீங்க எப்பா?
பாவி. ஆஹா. ஓ.
பொண்ணு நாங்க பார்த்து வைக்கிறோம்பா.
அப்ப இந்த அம்மா சொல்றாங்க,
ஆஹா.
என்னன்னு?
எப்பா
ஓ.
அப்பா.
நீ வாழ போற பொண்ணை கட்ட போற மாதிரி இருந்தா,
ஆஹா.
ஆஹா.
அந்த பொண்ணை கட்டிட்டு நீ வாழற மாதிரி இருந்தா
ஆ.
இருந்தா சொல்ல மாட்டேன்.
உன்னை அந்த மாதிரி சொல்ல மாட்டேன்டா.
ஏமா?
எப்பா அவ யார் தெரியுமா?
ஓ.
யாரு?
யார் யாரு?
அவ பாப்பார பெண்ணை தொட்டால், பெண்ணை தொட்டா உனக்கு பாவம் வந்து சேரும்.
ஆமா மாமா. பாப்பால பெண்ணை தொட்டா, பெண்ணை தொட்டா, பாவத்து சேருமாடா, சேருமாடா.
அவ ஆரிய கூலே பெண்ணை தொட்டா உனக்கு அனத்த வந்து சேருமாடா.
ஆமா. ஆரியமுலே பெண்ணை தொட்டா, அனந்த வந்து சேருமாடா. என்னம்மா சொன்ன?
பாப்பா வீட்டு பெண்ணு, ஆரியகுல பெண்ணு,
ஆமா.
ஆஹா.
அந்த பெண்ணை தொட்டா அனத்த வந்து நேருன்னு சொல்றாங்க.
ஆமா. ஆமா.
எம்மா எம்மா, எனக்கு வசதியா போச்சு.
என்ன என்னது
பாப்பார வீட்டு பொண்ணுலாம் யாரும் கேட்கறதுக்கு ஆளு கிடையாது, ஆளே கிடையாது.
கேட்கறதுக்கு? ஏய், அந்த பெண்ணாகப்பட்டவள் எப்போ பிறந்தாலும், ஏய் அந்த கத்திய கூடாங்க கூட, அந்த பெண்ணாகப்பட்டவள் எப்போது பிறந்தாலும்
ஓ. ஆஹா. ஓ. ஆஹா.
ஆமா.
பிறந்தாலும் காத்தவராயா வேலையிலே.
கன்னியாமணியை காத்தவராயா. அவள் பிறந்த வேளையிலே அங்க பாசூரி சாலையிலே, சாலையிலே ஐயா பாரமலையிலே மேடையிலே,
ஆமா. பாசூர் சாலையிலே, சாலையிலே, பாரமான மேடையிலே, மேடையிலே,
பாசூர் சாலையிலே பாரமலை மேடையிலே அந்த ஆரியமாலை பெண் எப்பொழுது பிறந்தாலோ அப்பொழுதே அப்பா அங்க தச்ச நூலில் ஆடாமல் தானாய் வளர்ந்தடா, அந்த சித்தூரில் ஆடாமல் சிலை போல் வளர்ந்தடா.
மேடையிலே பிறந்தாலும். ஆஹா. ஆமா. ஆஹா, என்ன வருது?
கண்ணே மகனே, அங்க கழுமாரம்மோ வளருதாடா.
ஏய். ஏய்.
கண்மாணிய காத்த அவ பிறந்த உடனே அங்கே ஒரு கிழமை விட்டது.
வளர்ந்து விட்டது,
ஆமாம்.
இவ ஒரு அடி வளர்ந்தா அது 3 அடி வளருது.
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 எப்பா அந்த பெண்ணு வேணாண்டா.
ஓ, அந்த கழுமரம் வளர்றதுக்கு எனக்கு என்ன சம்பந்தம்?
ஆ
என்ன சம்பந்தமா?
ஆ
சம்பந்தம்.
யார் ஒருவன் அந்த ஆரியமான திருக்கல்யாணம் செய்கின்றானோ, அந்த பெண்ணை யார் கல்யாணம் பண்றானோ அந்த மரத்தில் ஏறி இறங்கப்பா.
ஆமா. ஆஹா ஆஹா ஓ
பாரு, பக்கத்துக்கு 16,000 வசி கட்டாணி உள்பட்டு நீ சாகணுமா?
ஆஹா ஏய் ஆஹா.
ஆஹா ஆஹா.
வேண்டாண்டாப்பா.
நான் செத்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்.
என்னது இரு
எனக்கு மாலை தான் வேணும்.
நான் செத்தாலும் பரவாயில்ல, அந்த பொண்ணு தான் எனக்கு வேணும்.
ஏய், செத்தா பெத்த புள்ளையாச்சே, சரி வாழணும் அப்படின்னு சொல்றேன்.
எந்த பொண்ணுடா? கோயில போடுப்பா. ஆஹா ஆஹா ஆஹா.
சொல்றேன்.
என் பேச்ச கேட்காம
அதானா?
புள்ளி அடிச்சுதான் வளர்க்கணும்.
ஓ ஏய்,
நீங்க விட்டு வந்துட்டீங்க அந்த மாதிரி அடிக்காம வந்துட்டீங்க.
ஓ, என்னது?
பழமொழி ஏன் சொன்னாங்க?
ஆமா,
ஆனா அடிச்சு வளர்க்கணும், பொண்ணு புடிச்சு
புடிச்சு வளர்க்கணும், வளர்க்கணும்,
வளர்க்கணும்.
புடிச்சு
நல்லா புடிச்சு வளர்க்கணும்.
ஐ, அந்த பொண்ணு
வேண்டாம்.
பிடிக்கிற சைஸ்ல இல்ல.
இப்போ அந்த பொண்ணு தான் வேணுமா உனக்கு?
இர்றா இர்றா, அது பீரோ மாதிரி இருக்கு.
ஐ,
ஆமா ஆமா.
என்ன இவர் என்ன சொன்னாரு?
என்ன?
என்ன?
எம்மா, நான் அன்னைக்கே அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி
ஆமாம்,
ஆமா,
அன்னைக்கே செத்தாலும் பரவாயில்ல.
பரவாயில்ல,
பரவாயில்ல.
ஐயோ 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 ஐயோ, இந்த உலகத்திலே ஒரு அழகு.
என்னது? ஏய் ஓ ஆஹா, ஏன் என்ன அழகு?
எம்மா, அந்த பொண்ணு இருக்காளே, அவருடைய அழகை சொல்ல முடியுமா?
முடியவே முடியாது.
அவ கண்ண பார்த்தா மீன், அதை கண்டு கண்ணே காத்தவராயா, நீ கருவிலே இருக்கணுமா?
பரவாயில்ல. நானு ஓ
எப்பா வந்து சாகணுமா?
இருக்கணுமா?
அந்த கருவிலே இருக்கணுமா?
கண்ணே காத்தமுத்து
நீ காய்ந்து சாகணுமா?
கைவினிலே
இருக்கணுமா?
காய்ந்து வந்து
எப்பா நீ தூண்டிலே இருக்கணுமா?
அவனே கத்தமுத்து
எப்பா கத்தவாயா, நீ துடி துடித்து சாகணுமா?
துடியிலே
இருக்கணுமா?
துடி துடித்து.
சாகணுமா?
ஒரு பிள்ளை நல்ல பேர் எடுத்ததுன்னா, முன்னாள் பிள்ளை நல்லா இருக்கு, நல்லா படிச்சுது, வெளியூர் வேலை செய்து வெளிநாட்டு வேலை செய்து நல்லா கல்யாணம் பண்ணி குடும்பம் பண்ணி வீடு கட்டி நல்ல குடும்பம்னு சொல்லுவாங்க.
ஆஹா ஆ ஆ ஆ ஆஹா ஆஹா
ஆனா அந்த பிள்ளை கெட்ட பேர் எடுத்து போச்சுன்னா, ஐயோ மகனே, அவ காமாட்சி பிள்ளை என்று கண்டவர்கள் ஏசணுமா?
ஆஹா. அம்மா,
காமாட்சி பிள்ளை என்று கண்டவர்கள் ஏசணுமா?
காமாட்சி பிள்ளை என்று கண்டவர்கள் ஏசணுமா?
காமாட்சி பிள்ளை என்று கண்டவர்கள் ஏசணுமா?
ஒரு தாய் இருந்தாலே படுபாவி அந்த பிள்ளையை திருத்தினாளா அப்படின்னு பாக்குறவங்க 10 பேர் என்னதான் அப்பா பேசுவாங்க.
ஆஹா ஆஹா ஆஹா.
பேசுவாங்க.
மகனே வேணாண்டா அந்த பொண்ணு தடுக்கிறாங்க.
ஓ
ஆஹா,
அப்பா அவர் என்ன சொல்றாரு?
என்ன?
அம்மா அம்மா, எனக்கு கழுவு வந்தால் பாரம் இல்ல, கண்ணி வந்தால் போதும் அம்மா.
ஓ ஓ, அது வந்த மரம் இல்ல, தண்ணி வந்தா போதும் அம்மா.
கழுவு வந்தால் பாரம் இல்ல, வந்தால் போதும்.
கழுகு வந்தால் பாரம் இல்லை, கண்ணி வந்தா போதும் அம்மா.
செத்தாலும் பாவம் இல்லை, அந்த சிற்றிடையால் வந்தால் போதும்.
செத்தாலும் பாரம் இல்லை, சித்திரையால் வந்தா போதும்.
கேட்க மாட்டா, பேச்ச கேட்க மாட்டா.
ஓ, சொல்றதை கேட்கவே மாட்டான்.
அப்ப என்ன சொல்றாங்க அம்மா?
ஓ ஓ,
அம்மா என்ன யோசனை பண்ற?
என்ன பொண்ணு இருக்குடா?
ஓ
அண்ணன் பொண்ணு.
என்ன பொண்ணு இருக்கு?
கருப்பழகியா?
ஆமாமா, அவ்வளவு
ஐயோ ஐயோ, அழுவனால அழுவ அம்மா தாயே தாயே,
தாயே தாயே,
தொட்டவன தூக்கிடுவா தாயே தாயே.
தொட்டவன தூக்கிடுவா தாயே தாயே.
அவளுக்கு தொடையில தொடனாக இருக்கு.
தொடையில தொடலாமா?
தொட்டவன மல்லாத்துவா.
ஆமா.
சரியா மகனே, தொடையில தொடலாக இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்?
நாங்க அரியா புள்ள வெள்ளம் நல்ல அப்ப பார்த்தது.
ஓ, ஏய் ஏய், எங்க
அது மட்டுமா? ஐயோ ஐயோ, அவளுக்கு எங்க இருக்கு மச்சம் தெரியுமா? அவன் மூக்குல மச்சம் உண்டு தாயே தாயே.
மூக்கில வச்ச பொண்ணு தாயே தாயே,
அவன் மூத்தார தின்னுடுவான் தாயே தாயே.
மூத்தார தின்னுடுவா தாயே தாயே.
அவளுக்கு மூக்குல மச்சம் இருக்கு, மூத்தார தின்றுவான்.
மூக்குல ஐயோ, என் நாக்கில் என்ன?
அவன் நாக்க பாத்திருக்கியா? கருநாக்கு கருநாக்கு. அவன் நாக்குல மச்சம் உண்டு தாயே தாயே.
ஆமா, நாக்கில வச்ச பொண்ணு தாயே தாயே,
அவன் நாத்தனார தின்னுடுவான் தாயே தாயே.
நாத்தனார தின்னுடுவா தாயே தாயே.
எங்கேயாவது பொண்ணு பார்க்க போகும்போது மூக்குல மச்சம் இருந்து செந்தில் சொல்லிச்சு பொண்ணுக்குன்னு வேணாம் சொல்லுது, அந்த பாவம் வந்துரும்.
ஆ ஆ,
ஆஹா.
சும்மா பாட்டு தான் பாடுவோம்.
சும்மா கதைக்காக சொல்றான்.
ஆமா.
எங்கேயாவது பொண்ணுக்கு மூக்குல மச்சம் இருந்தா ஐயோ மூத்தார வேலை முடிச்சிட போகுதுன்னு
ஐயோ,
ஆஹா.
இங்க பொண்ணுக்குன்னு வேணாம் சொல்லிட்டு வந்துடுறாங்க.
ஆமா, ஓ, ஆமா,
அம்மா இப்படிலாம் சொல்றாரு. இவன் எதுக்கும் கட்டப்பட மாட்டான்.
ஆமா.
கட்டுப்பட மாட்டான்.
பல விதமான பல பொருள் கேட்கறாங்க, எல்லாத்தையும் கொண்டாந்து கொடுக்குறாரு.
ஆஹா, ஆமா,
மாமனுடைய தெய்வோடு திருக்கல்யாணம் பண்றாரு.
ஆஹா ஆஹா ஆஹா,
ஆணி கெழு அம்பாவுடைய தெய்வோடும் அதோ மகா காளியம்மன் தெய்வோடும்
ஆஹா. ஆமா.
திரைவேலைக்காரி.
கொண்டு வந்து இங்கே கல்மரத்துல ஏறி இறங்கி இன்னைக்கு காத்தவராய் வந்திருக்காரு.
ஆஹா ஆஹா ஆஹா, ஆ ஆ ஆய்,
அப்படியாப்பட்ட அம்மா காளியாய் இவங்க பிள்ளை வந்துட்டாங்க.
ஆமா.
ஆமா,
நீ யாருமா தேடுற?
அவங்க போயிடலாங்க.
என் பிள்ளைய காணோம்.
என்னது யாருமா தேடுற?
என் பிள்ளை எங்க?